Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் கன்னங்குறிச்சி லொக்கேஷனில் ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் DTCP and RERA அங்கீகாரத்தோட ஒரு குறைவான விலையில் வீட்டு மனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சரியான வீடியோ தான் இந்த வீடியோ. முழுக்க முழுக்க பங்களா டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சரி, உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் ஒரு 100% ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 25 அடி ரோடுன்னு நல்லா அகலமான தார் ரோடு வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரைனேஜ் வசதி இருக்குது, EB line இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே அமையப்பெற்ற இந்த பேசிக்கான அடிப்படை வசதி எல்லாமே அமைப்பெற்ற ஒரு சூப்பரான இடம் இது. இந்த வீட்டுமனை பிரிவில் தற்சமயம் 3 வீட்டுமனை மட்டும் அவைலபிளாக இருக்குது. கிழக்கு திசை ஒன்று, மேற்கு தெற்கு என 3 திசையிலையும் அவைலபிளாக இருக்குது. மினிமம் 1800 சதுரடியிலேருந்து மனைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி உங்களோட மனையை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மிக முக்கியமாக நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து லோனில் போகிற மாதிரி, அதாவது வீட்டு மனை வாங்குறதுக்கே எனக்கு வந்து லோன் வேணும்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். வீட்டு மனை வாங்குறதுக்கே 70% வரைக்கும் நீங்கள் வங்கி கடன் பெற்றுக்கொள்ள முடியும், DTCP and RERA அங்கீகாரம் இருக்கிறதுனால. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வீடுகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கோடி வரைக்கும் கட்டி சேல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரைம் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 200 அடிக்கு மேலே நீங்கள் வந்து போர் போடவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.